இரண்டு புதிய அமைச்சர்கள் நியமனம். நிபந்தனைகளின்றி ஆதரவு கோரும் தமிழரசு கட்சி. விவசாய குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு கட்டுப்படுமா பருத்தித்துறை நகரசபை? அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள கடும் குற்றச்சாட்டு, விசாரணை அறிக்கை இன்னும் இல்லை. இலங்கை வரும் ஐநாவின் உயர் அதிகாரி, தொடர் அழுத்தத்தில் அனுர அரசாங்கம். அனுரவிடம் மனித உரிமைகள் குறித்து கேள்வி எழுப்ப உள்ள ஜெர்மனி. எங்களோடு விளையாட வேண்டாம், உதய கம்மன்பிலவை எச்சரிக்கும் அனுர தரப்பு. உகந்தை மலையில் புத்தர் சிலை இல்லை, அடித்து கூறும் கோடீஸ்வரன் எம்பி. புதிய எரிபொருள் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ் பொதுசன நூலகம் திட்டமிட்டு எரிக்கப்பட்டு இன்றோடு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள். முதலீட்டாளர்கள் வடக்குக்கு வர வேண்டும், இங்குள்ள துறைகளில் முதலீடுகளை செய்ய வேண்டும். ராமலிங்கம் சந்திரசேகர். முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான சபைகளை கைப்பற்ற எதிர்பார்க்கின்றோம். சுமந்திரன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேலும் இரண்டு அமைச்சர்களை நியமிக்க உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் அமைச்சரவையில் தற்பொழுது இருபத்தி மூன்று பேர் அங்கம் வகிக்கின்றனர். இந்த எண்ணிக்கையை இருபத்தைந்தாக அதிகரிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் வாரங்களில் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அல்லது பிரதி அமைச்சர் முனீர் முலாவருக்கு ராஜாங்க அமைச்சர் அல்லது அமைச்சரவை அந்தஸ்துடைய அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லாத காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்புத்துறை சார்பான அமைச்சர்களில் ஒருவருக்கு வேறு அமைச்சு பொறுப்பு வழங்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் புதிய ஒருவருக்கு அமைச்சர் பதவி வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இறுதி தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் மேடைகளில் அளித்த வாக்குறுதிக்கமைய அமைச்சர்களின் எண்ணிக்கையை இருபத்தைந்தாக பேணுவதற்கு இந்த மாற்றங்கள் செய்யப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படலாம் என அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறெனினும் இந்த அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் ஆளும் தரப்பில் அதிகாரப்பூர்வமாக இதுவரையில் அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியானது நிபந்தனைகள் இன்றி தமக்கு ஆதரவினை வழங்குமாறு கூறுவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரியப்படுத்தியுள்ளார்.
அங்கவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. ஆனாலும் இறுதியான விடயங்கள் எவையும் எட்டப்படவில்லை. ஆனாலும் ஒருங்கிணைந்து செல்வதற்கு தயாராக இருப்பதாக பல கட்சிகளும் குறிப்பிட்டிருக்கின்றனர். நாங்களும் அவ்வாறே குறிப்பிட்டிருக்கின்றோம். கொள்கை ரீதியாக உடன்பாட்டுக்கு வருவதற்காக அது சார்ந்த கலந்துரையாடல்களும் இடம்பெறுகின்றது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் சி வி கே சிவஞானம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறைந்தபட்சம் கூட அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் விட்டுக் கொடுக்க முடியாது. ஆகவே எந்த விதமான நிபந்தனைகளுமின்றி ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மாற்றீடாக நாங்கள் அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாது என்ற கருத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தனிடம் கூறியுள்ளார். ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் எந்த விதமான கேள்வி நியாயங்கள் இல்லாமல் அவர்கள் கேட்கின்ற ஆதரவுகளை கொடுத்தால் அவர்களுக்கு போதுமானது என்ற கருத்தை தான் அவர்கள் பிரதிபலிக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது கூட்டாக செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றது என்றும் அது தொடர்பான கொள்கை ரீதியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றது. அந்த கொள்கை ரீதியான விடயங்களை நாங்கள் அவர்களுடன் பேசியிருக்கின்றோம். பேச்சுவார்த்தைகள் என்பது இதுவரை முற்றுப்பெறவில்லை. அந்த பேச்சுவார்த்தைகளானது அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் முடிவுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான நிலவரங்கள் தோன்றும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒரு தெளிந்த முடிவுகள் எந்த சபைகள் அமைக்கப்படும் என நாங்கள் எண்ணுகின்றோம் என்றார். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட குடத்தனை பகுதியில் அமைந்துள்ள விவசாய நிலங்களில் அண்மை காலங்களில் பருத்தித்துறை நகர சபையினர் திண்ம கழிவுகளை தொடர்ந்து கொட்டப்பட்டு வருவதாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த வியாழக்கிழமை அன்று நடைபெற்ற யாழ் மாவட்ட விவசாய குழு கூட்டத்தில் இப்பிரச்சினை தொடர்பாக முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டில் திண்ம கழிவுகளை நகரசபையினர் தமது விவசாய இடங்களில் கொட்டுவதால் தாம் பல சமூக பொருளாதார பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருவதாகவும் பிரதேச மக்களால் கூறப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் திண்ம கழிவுகளை கொட்டுவதற்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளது என பிரதேச செயலாளர் சுட்டிக்காட்டியதை தொடர்ந்து பதிலளித்த யாழ் மாவட்ட செயலாளர், இனிமேல் இவ்விடத்தில் பருத்தித்துறை நகரசபையினர் திண்ம கழிவுகளை கொட்டினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வன்மையாக கண்டித்தார். இதுகுறித்து கிராம மக்கள் தெரிவிக்கையில், யாழ் மாவட்ட விவசாய குழு கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் தமது இடத்திலிருந்த கழிவுகளை அப்புறப்படுத்தியதாகவும் இவ்வளவு காலமும் இப்பிரச்சினை சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கூட்டத்திற்கு முதல் நாளும் மற்றும் கூட்டத்தன்றும் நடைபெறும் போலியான செயற்பாடுகள் மற்றும் போலியான வாக்குகளில் நம்பிக்கை இல்லை என விசனம் தெரிவித்துள்ளனர். மற்றும் நகர சபையினர் தொடர்ந்து திண்ம கழிவுகளை கொட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன என கூறியுள்ளனர்.
அனுர அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னூற்றி இருபத்தி மூன்று சிவப்பு கொடி கொண்ட கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சினால் நியமிக்கப்பட்ட குழு இந்த விசாரணைகளை ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு பின்னரும் இன்னும் அது நிறைவு பெறவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதத்தில் சுங்க ஆய்வுகள் இல்லாமல் கொழும்பு துறைமுகத்திலிருந்து குறித்த முன்னூற்றி இருபத்தி மூன்று சிவப்பு கொடி கொண்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த விசாரணை குழு தமது அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்கும் என்று துறைமுக பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன் விடுவிப்பின் பின்னணியில் துறைமுக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இருப்பதாக எதிர்க்கட்சியின் ஒரு பகுதியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனினும் எதிர்க்கட்சிக்கு பேசுவதற்கு வேறு எதுவும் இல்லை என்பதால் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள் என்று அமைச்சர் கொடித்துவக்கு கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் இந்த மாதம் அல்லது ஜூலை ஆரம்பத்தில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இலங்கையின் வெளியுறவு அமைச்சக தரப்புகள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த விஜயத்திற்கான உறுதியான திகதி இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இதன்படி கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் முறையாகும். கடைசியாக இரண்டாயிரத்து பதினாறு பிப்ரவரியில் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்தபோது ஜெயித்ராத் அல் ஹசன் ஆணையாளராக இலங்கைக்கு வருகை தந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபரில் தனது கடமைகளை ஏற்றுக்கொண்ட ஆஸ்திரிய நாட்டவரான துர்க்கின் இலங்கை பயணம் முக்கியத்துவம் மிக்கதாக அமைந்துள்ளது. சர்வதேச சமூகத்தால் எழுப்பப்பட்ட மனித உரிமைகள் கவலைகளை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்று இலங்கை அரசாங்கம் தடுமாறும் நிலையில் அவரின் பயணம் அமைகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஜேர்மனிய விஜயத்தின் போது இலங்கையின் மனித உரிமைகள் மீறல் பொறுப்பு கூறல் தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெர்மனிய அரசாங்கம் இலங்கையின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் கரிசனை கொண்டுள்ள நிலையில் இந்த கேள்விகளுக்கு பதில்களை எதிர்பார்க்கும் என்று ராஜதந்திர தகவல்கள் கூறுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பனிரெண்டாம் தேதி முதல் மூன்று நாள் உத்தியபூர்வமாக விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனிக்கு செல்ல உள்ளார். இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனிய ஜனாதிபதி வால்டர் மற்றும் வர்த்தக அமைச்சர் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடாத்த உள்ளார். அத்துடன் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஜனாதிபதி இந்த விஜயத்தின் போது முதலீடு, சுற்றுலா மற்றும் பிற வணிக வாய்ப்புகளை ஈர்ப்பதற்கான வாய்ப்புகளை ஆராய்வார் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். உதய கம்மன்பில உள்ளிட்டோர் பழைய அரசாங்கங்களைப் போன்று இந்த அரசாங்கத்துடன் விளையாட முற்பட வேண்டாம் என எச்சரிக்கின்றோம் என பிரதி தொழிலமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளிக்குமாறும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கள்வர்களை கைது செய்வதாக கூறிய ரணில் மைத்திரி அரசாங்கம் ஆட்சியமைத்தது. இறுதியில் இரு தரப்பும் ராஜபக்சர்களுடன் இணைந்தே செயற்பட்டனர். ஆனால் நாம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கின்றோம். எதிர்க்கட்சிகள் எம்மை விமர்சித்தாலும் நாம் எமது பொறுப்புகளை நிறைவேற்றுவோம். எமது அரசாங்கம் எந்த வகையிலும் அரசியல் ரீதியாக நீதித்துறையில் தலையிடுவதில்லை. சட்டம் அதன் கடமையை செய்து கொண்டிருக்கின்றது. தம்மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளவர்களே தற்போது அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றனர். ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்தனர். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படுகிறது. விமல் வீரவன்ச கூறும் பட்டியலில் உள்ளவர்களும் அந்த பட்டியலுக்கு அப்பாற்பட்டவர்களும் இனிவரும் காலங்களில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். நீதிமன்றமே அதனை தீர்மானிக்கும். கம்மன்பில உள்ளிட்ட ஏனைய அனைவருக்கும் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ரணில் விக்ரமசிங்க உடனிருந்த ஹல்லொலுவுக்கு என்ன நடந்தது என்பது தெரியுமல்லவா? இறுதியில் இனந்தெரியாத நபர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறி நாடகம் ஒன்றும் அரங்கேற்றப்பட்டது. வார்த்தை விளையாட்டுகளால் ரணில் விக்ரமசிங்கவும் விசாரணையை எதிர்கொண்டார். எனவே பழைய அரசாங்கங்களைப் போன்று இந்த அரசாங்கத்துடன் விளையாட முற்பட வேண்டாம் என எச்சரிக்கின்றோம். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவர்களே பொறுப்பு கூற வேண்டும். கம்மன்பில தொடர்பில் சட்டத்தரணியொருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருக்கின்றார். ஊடகவியலாளர் மாநாடுகளில் கூறிக்கொண்டிருக்காமல் அவர்களும் சிஐடியில் முறைப்பாடளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் ஒருபோதும் அந்த விசாரணைகளில் தலையிட மாட்டோம் என தெரிவித்தார். வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தமலை முருகன் ஆலயத்திற்கு சொந்தமான ஏழு ஏக்கர் பரப்பில் எந்த ஒரு புத்தர் சிலையும் வைக்கப்படவில்லை. யாரும் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த விடயம் எனக்கு மக்களால் தெரிவிக்கப்பட்டது. இது உணர்வு பூர்வமான விடயம். கவனமாக கையாள வேண்டும் என்பதற்காக இதுவரை நான் ஒரு கருத்தும் கூறவில்லை. இன்று நான் அங்கு நேரடியாக சென்றேன். அங்கு ஆலய குருக்கள் முதல் வண்ணக்கர் வரை சந்தித்து கலந்துரையாடினேன். விளக்கம் கிடைத்தது. அதாவது குறித்த சிலை உகந்தை மலை சூழலில் வைக்கப்படவில்லை என்பது. மாறாக உகந்தை மலைக்கு அப்பால் கடற்கரை சூழலில் உள்ள மலையொன்றில் புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. அது அண்மையில் நிறுவப்படவில்லை, பல மாதங்களுக்கு முன்பே நிறுவப்பட்டது. அப்போது இந்த அறிக்கை வெளியிடும் சமூக செயற்பாட்டாளர்கள் எங்கே இருந்தார்களோ தெரியாது. நெற்காதோடு ஒட்டியதாக பௌத்த கொடியை பறக்கவிடப்பட்டுள்ளது என்பதை நேரடியாக அறிந்தேன். வருடாந்த முருகப்பெருமான் தீர்த்தமாடுகின்ற கடற்கரை சூழலில் கடற்படை முகாமுக்கு அருகே அமைக்கப்பட்டுள்ளது. அச்சூழலில் மீன்வாடிகளும் உள்ளன. பெரும்பான்மையின கடற்றொழிலாளர்கள் உள்ளனர். ஆனால் இதனை சில ஊடகங்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள் என்று தங்களை கூறிக்கொள்வோர் சிலரும் முண்டி அடித்துக் கொண்டு வழமை போல் அறிக்கை வெளியிட்டனர். அவ்வளவுதான்.
உகந்தை மலையில் நாங்கள் முருகன் சிலையொன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அதே சூழலில் இப்புத்தர் சிலை எவ்வாறு நிறுவப்பட்டது என்று மக்கள் கோருகின்றனரே. கதிர்காமம் போல் உகந்தை மலையையும் மாற்ற திட்டமிட்ட சதி நடக்கிறதா என்று மக்கள் கேட்கின்றனர். இதற்கு என்ன சொல்கிறீர்கள் என்று எமது ஊடகவியலாளர் கேட்டதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். உகந்தை மலையில் வள்ளியம்மன் மலையில் கடந்த காலத்தில் முருகன் சிலை அமைப்பதற்கு முயற்சி செய்த போது அதற்கு வனஜீவராசிகள் திணைக்களம் தடை செய்தது உண்மைதான். அதற்காக அதே மலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டிருப்பதாக கூறுவது பொய், அபத்தம். கதிர்காமத்தை போல் உகந்தையை மாற்ற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்திற்கேற்ப நேற்று மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருந்த எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இம்முறை மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மே மாத எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நாட்டில் தற்போது ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்று நாற்பத்தோரு ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஆட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்று எழுபத்து நான்கு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்று இருபத்தைந்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. தமிழினத்தின் பண்பாட்டு அடையாளங்களில் ஒன்றாக திகழ்ந்த இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருந்த பொதுசன நூலகம் திட்டமிட்டு எரிக்கப்பட்டு இன்றோடு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. இலங்கையின் முதலாவது மாவட்ட சபை தேர்தல்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் நான்கன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக இலங்கையின் பல இடங்களிலிருந்து காவல்துறையினர் யாழ்ப்பாணத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று மே முப்பத்தொன்று அன்று தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் நடந்து கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதை தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. அன்றிரவு யாழ்ப்பாணத்தின் பிரபல வணிக நிறுவனங்கள், கடைகளின் அனைத்தும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று கொளுத்தப்பட்ட வன்முறை தீ மறுநாளும் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஜூன் ஒன்றாம் தேதி இரவு யாழ்ப்பாணத்தில் இருந்த கடைகள் பலவும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று முழுவதும் நிலவிய பதற்றச் சூழலை இச்சம்பவம் மேலும் தீவிரப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்துதான் இந்த வரலாற்று கொடுமை அரங்கேறியது. சிங்கள பேரினவாத கும்பல் ஒன்று யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை திட்டமிட்டு கொளுத்தியது. தமிழ் பண்பாட்டின் ஒரு பகுதி திரும்ப பெற முடியாத வகையில் எரிந்து சாம்பலாகி போனது. இருபதாம் நூற்றாண்டின் இன பண்பாட்டு அழிப்புகளில் மிக பெரும் வன்முறையாக கருதப்படும் யாழ்ப்பாண நூலக எரிப்பு நடந்து இன்றோடு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. இந்த நாட்டை விட்டு வெளியேற நினைக்கும் மக்கள் மத்தியில் முதலில் நாடு தொடர்பில் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். எமது ஆட்சி காலத்தில் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்தின் ஒருங்கிணைப்பில் யாழ்ப்பாண முதலீடு மற்றும் வர்த்தக மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தலைமையிலான கலந்துரையாடல் அரியாலையில் உள்ள தனியார் விடுதியில் அண்மையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கை மேம்படுத்துவதில் ஜனாதிபதி உறுதியாக உள்ளார். வடக்கு குறித்து பல வழிகளிலும் சிந்திக்கப்படுகின்றது. எவ்வித பிரிவினையுமின்றி அனைத்து மக்களுக்கும் சம உரிமை என்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும். முதலீட்டாளர்கள் வடக்குக்கு வர வேண்டும். இங்குள்ள துறைகளில் முதலீடுகளை செய்ய வேண்டும். இங்கு வந்துள்ள முதலீட்டாளர்களுக்கும் இந்த அழைப்பை விடுக்கின்றேன். புலம்பெயர் தமிழர்கள் இது தொடர்பில் கூடுதல் கரிசனை செலுத்த வேண்டும். முதலீட்டாளர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்களுக்குரிய வசதிகள் செய்து கொடுக்கப்படும். தமிழ் மக்களின் இருப்பு பற்றி கவலை வெளியிடுகின்றனர். இங்குள்ளவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதால் தான் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது. எனவே இலங்கை நம்பிக்கையான நாடுதான் என்ற நம்பிக்கையை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என மேலும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன், யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்தின் பிரதிநிதிகள், முதலீட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் முப்பத்தைந்திற்கும் அதிகமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி எதிர்பார்த்துள்ளதாக அக்கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது குறித்து கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னூற்று எழுபத்தேழு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கில் முப்பத்தைந்து சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்பார்ப்புடன் உள்ளது. அண்மைய நாட்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய தரப்புகளுடன் நாம் நடத்திய பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற சபைகளில் அந்தந்த கட்சிகள் மேயர், தவிசாளர் பதவிகளுக்கான உறுப்பினர்களை முன்மொழிய உள்ளதோடு அவர்களுக்கான ஆதரவினை மேற்படி கட்சிகள் வழங்குவது என்ற பொதுப்படையான இணக்கப்பாடு காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதே நேரம் சாவகச்சேரி நகரசபை உள்ளிட்ட சம ஆசனங்களை பெற்ற சபைகள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணக்கப்பாடு எட்டப்படாமையால் நாமும் உறுப்பினரை தவிசாளர் பதவிக்கு முன்மொழிவோம். அவ்வாறு முன்மொழியப்படும் உறுப்பினருக்கு காணப்படும் ஆதரவின் அடிப்படையில் ஆட்சி அமைக்கப்படும் என்றார்.